பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் அற்ற மாநகரம் என்னும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தினை சூழ உள்ள பகுதியில் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம், மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனம், பிரதேச இளைஞர் கழக சம்மேளனம் இணைந்து இந்த சிரமதான பணியை முன்னெடுத்தது. கொக்கட்டிச்சோலை தான்றோன்றீச்சரத்தின் வருடாந்த மகோற்சவம் நிறைவுற்ற நிலையில் ஆலயத்தினை சூழ உள்ள பகுதியானது பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளினால் நிரம்பிய நிலையில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் அதனை அண்டி வாழும் கால்நடைகள் உட்பட்ட விலங்கினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை காணப்படுகின்றது. இதனை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இந்த சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் மட்டக்களப்பு மாவட்ட உதவி பணிப்பாளர் திருமதி நிசாந்தினி அருள்மொழி தலைமையில் மாவட்ட இளைஞர் உத்தியோகத்தர் மா சசிகுமார், பிரதேச இளைஞர் சேவைகள் மன்ற உத்தியோகத்தர்கள், மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளன தலைவர் ஜீவரட்னம் சஜீவ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கொக்கட்டிச்சோலை தான்றோன்றிச்சரத்தின் சூழலில் காணப்பட்ட பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் என்பவற்றினை அகற்றும் பணிகள் சிரமதான அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டது. பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் அற்ற மாநகரம் என்னும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு மாவட்ட தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம், மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனம், பிரதேச இளைஞர் கழக சம்மேளனம் இணைந்து தொடர்ச்சியான சிரமதான பணிகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திரும்ப வந்து கொண்டு வாரி வாங்க. ஏ எல்லாரும் வாங்க.
அந்த க்ளோஸ் இருக்கியா அவர்த்த அது மெஜிக்கல.
பைத்தியம் இதை எடுத்து.
நாங்க சண்டை பிடிக்க.
ஒரு.
தாங்க கொஞ்சம் இது நம்மட நான் பிறகு தொடர்ந்து தருவேன், உங்களை சங்கடத்தை ஏற்படுத்த போறான்னு ஒரு நாங்கள் வாரம் இந்த விஷயத்துல இருந்து யோசிச்சேன்.
இந்த குப்பை அடிக்க வேலை இல்லையாடா?
ஆ
தம்பி இங்க இந்த சசி எத்தனை புள்ளி?
குப்பை நாற்பது நாற்பது இது நாங்க ஆமா நாங்கள்
எப்படி?
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ பதினாறு பத்தொன்பது பதினாறு பத்தொன்பது. இங்கே தண்ணி எடுக்கிறோமா? தண்ணி தேவையில்லை.
அண்ணா வா.
யார் நீங்களா நிர்ஜா? இல்ல கேட்ட டவுட் புரிஞ்சு ஆகு. இது அதான் அடுத்து கொண்டு அதை அந்த இதுல கொட்டிடுங்க தமிழ்ல.
தம்பி அது கூட இங்கே அங்கே
ஹலோ. ஓ ஓ ஓகே.
தேசிய இளைஞர் சேவைகள் மன்றமும் மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனமும் மாவட்டத்திலே உள்ள சகல பிரதேச சம்மேளனங்களினுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் ஆரம்பித்தது பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் அற்ற மாநகரம் என்ற வேலை திட்டத்தை நாங்கள் கடந்த பிப்ரவரி மாதமிருந்து மட்டக்களப்பு மாநகரிலே நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே அதற்கு அடுத்ததாக நாங்கள் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திலே வடாந்த மகோற்சவத்தில் போது பாரியளவான பக்தர்கள் வருவது வழக்கம். அதேபோன்று கூடுதலான கடைகள் அமைக்கப்பட்டு பொலித்தீன் பிளாஸ்டிக் வந்து கூடுதலாக சேர்ந்து இந்த ஆலயத்தை அண்டிய பாவி கரைகளிலே அவை படிந்து எமது சூழலையும் ஆற்று வளத்தையும் நாசப்படுத்துவது எங்களுக்கு நன்கு தெரியும். அந்த அடிப்படையிலே நாங்கள் கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் தேரோட்டத்தினை தொடர்ந்து இந்த பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் அகற்றுகின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தோம். அதற்கமைய இன்று எமது உதவி பணிப்பாளர் திருமதி அருள்மொழி நிசாந்தினி தலைமையில் எமது இணை அதனோடு இணைந்து மாவட்ட இளைஞர்கள் சம்மேளன தலைவர் சஜீப் அவர்களுடனும் பங்கேற்புடனும் எமது சகல பிரதேச சம்மேளனத்தின் உறுப்பினர்கள், மாவட்ட சம்மேளன உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு இன்று நாங்கள் இந்த பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் அகற்றுதல் வேலை திட்டத்திலே முன்னெடுத்து வருகின்றோம். உண்மையிலேயே எமது சூழலை பாதிக்கின்ற, சூழலை மிகவும் மோசமான முறைக்கு இட்டுச் செல்கின்ற அந்த இடத்திலே நாங்கள் காணப்படுவது பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக். எவ்வாறு தான் அரசாங்கம் பொலித்தீன் பாவனையை தடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதனை முடியாதிருக்கின்றது. இருந்தபோதும் இளைஞர்களாகிய நாங்கள் இளைஞர்கள் ஒத்துழைப்போடு எமது மாவட்டத்தின் சூழலை பாதுகாப்பதற்கு இயன்ற அளவு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் மட்டக்களப்பு மாவட்ட தேசிய இளைஞர் சேவைகள் மன்றமும் மாவட்ட இளைஞர்கள் சம்மேளனமும் பட்டிப்பளை மற்றும் வவுணதீவு இன்று பட்டிப்பளை, வவுணதீவு, மண்முனை பற்று, அதே போன்று மாவட்ட சம்மேளனத்தின் சகல பிரதேசத்திலே இருந்து பங்கு கொண்ட உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடும் நாங்கள் இன்று இந்த வேலை திட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே பாரிய அளவான பொலித்தீன் பிளாஸ்டிக்களை நாங்கள் அகற்றியிருக்கின்றோம். இந்த இறைவன் இந்த பெருமானுக்கு செய்கின்ற அது ஒரு இறைபணியாக நினைத்து செய்கின்றோம். நன்றி.
வணக்கம் வணக்கம். நான் சஜீவ் ஜீவரட்னம், மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் சம்மேளன தலைவர். எமது முன்னாள் சொன்ன இது இளைஞர் சேவை உத்தியோகத்தர் கூறிய ஒன்று, பிளாஸ்டிக் அற்ற உலகம் என்ற ரீதியிலே நாம் மட்டக்களப்பு மாவட்டத்தினை பிளாஸ்டிக்குகள் அகற்றி இந்த பிளாஸ்டிக்கினை முற்றாக அகற்ற முடியாட்டியும் எமது பிரதேச இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து எம்மால் எவ்வளவு கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி சுத்தமான சுகாதாரமான ஒரு சூழலை எமது அடுத்த சந்ததியினருக்கு உருவாக்கி கொடுப்பதற்காக பிளாஸ்டிக்களை அகற்றும் பணியில் இன்று நாம் கொக்கட்டிச்சோலையில் எமது பணிகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வாக நாங்கள் ஒவ்வொரு மாதமும் சிரமதானத்தை மேற்கொண்டு பிளாஸ்டிக்களை அகற்றுவோம் என கூறி விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி டிலோஷனா நிருஜன், மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனத்தில் செயலாளராக இருக்கிறேன். கடந்த மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனம் வந்து அமைக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து இளைஞர் சேவை மன்றத்தோட சேர்ந்து வந்து நாங்கள் பல இந்த பொலித்தீன் பிளாஸ்டிக் அகற்ற வேலை திட்டங்களில் ஈடுபட்டிருக்கோம். அநேகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை அந்த நகர அண்டிய பிரதேசங்களில் தான் நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு வந்தோம். அந்த வகையில் கடந்த இருபத்தி ரெண்டாம் திகதி மட்டக்களப்பு மாவட்ட கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலய தேரோட்டத்தில் நிறைய பக்தர்கள் வந்து போன, அதற்கு பிறகு நிறைய பொலித்தீன் பிளாஸ்டிக் பாவனைகள் நிறைய இங்கே காணப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதை அடுத்து மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர்களை சம்மேளனமும் அதோட தேசிய இளைஞர் சேவை மன்றத்தோட சேர்ந்து நாங்கள் வந்து இங்கே இருக்கிற பொலித்தீன் பிளாஸ்டிக்களை முறையான விதத்தில் அகற்றத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஏனைய ச மண்முனை பற்று, பட்டிப்பளை, வவுணதீவு அது போன்ற ஏனைய பிரதேச இளைஞர்களை சம்மேளனங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிற எங்களோட இளைஞர் சேவை உத்தியோகத்தர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு, மேலும் எங்களோட உதவி பணிப்பாளர் திருமதி நிஷாந்தி அருள்மொழி அவர்களுக்கும் சசிகுமார் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.